மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் இப்போ நீங்க பார்க்க போற படம் Rathnam. இந்த படத்தை தமிழ் தெலுங்குன்னு எடுத்திருக்காங்க. அதனாலேயே என்னவோ பெரும்பாலான காட்சியை ஆந்திரா பார்டர்லயே எடுத்திருக்காங்க, வசதியா இருக்கணும்ட்டு. இந்த படத்தோட கதை, சமுத்திரக்கனியோட உசுரை ஒரு முறை விஷால் சின்ன வயசுல காப்பாத்திடுறாரு. அதாவது ஒரு சின்ன பையனா இருக்கும்போது காப்பாத்திட்டு இவர் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிடுறாரு. திரும்பி வந்து பார்த்தா சமுத்திரகனி ஊருக்குள்ள ஒரு பெரிய ஆளா, ஒரு எம்எல்ஏவா வளர்ந்து நிற்கிறாரு. அவருக்கு விஷாலு ஒரு அடியாளாவே மாறிடுறாரு. சமுத்திரகனிக்காக விஷால் என்ன வேணாலும் பண்ணுவார். அதே மாதிரி சமுத்திரகனிக்கும் விஷாலுன்னா ஒரு தனி பாசம். இதுக்கு நடுவில் வேலூர்ல நீட் தேர்வு எழுத வந்த பிரியா பவானி சங்கரை விஷாலு பார்க்குறாரு. அவரை பார்த்த உடனே அவருக்கு இனம் புரியாத ஒரு பாசம் வந்துடுது. ஏப்பா தமிழ் பட ஹீரோக்களை நான் கேட்குறேன், ஏன் இந்த இனம் புரியாத பாசம் உங்களுக்கு கதாநாயகிகள் மேலே மட்டும் வருது? படத்தில் இருக்கிற வயசான பாட்டிமா, அம்மா, தங்கச்சி இவங்க மேலாம் வரவே மாட்டுது. சரி, நம்ம கதைக்குள்ளே போவோம். பிரியா பவானி சங்கர் இவர் பின்தொடர்ந்து போகும்போது அவரை ஒரு கும்பல் கொல்றதுக்கு ட்ரை பண்ணுது. விடுவாரா விஷாலு? அந்த கும்பல் கிட்ட இவர் அந்தர் பெல்ட் அடிச்சு ஊடு கட்டி பிரியா பவானி சங்கரை காப்பாத்துறாரு. என்ன விஷயம்னு விசாரிச்சு பார்த்தா பிரியா பவானி சங்கருக்கு ஆந்திரால ஒரு இடம் இருக்கு. அங்க இருக்கிற முரளி சர்மா குரூப்பு அதை அபகரிச்சுக்கணுன்றக்காக இவங்களை கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இனிமே இவர் என்ன பண்ணுவாரு? இது வரைக்கும் சமுத்திரகனிக்கு பாடி காட்டா இருந்தவர் பிரியா பவானி சங்கருக்கு பாடி காட்டா அவங்க பின்னாடி போறார். இதுக்கப்புறம் அந்த முரளி சர்மா குரூப் கிட்ட இருந்து பிரியா பவானி சங்கரை விஷால் முழுசா காப்பாத்தினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. விஷால் அடியாள் தானா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள ஒரு ட்விஸ்ட், அவர் யாரு, அவரோட பின்னணி என்ன அப்படிங்கிற விஷயத்த பரபரப்பான திரைக்கதையோட கொண்டு போய் இந்த படத்தை நகர்த்தியிருக்காரு இயக்குனர் ஹரி. இதை தவிர்த்து வழக்கம் போல ஹரி படத்துல வர்ற எல்லா சாராம்சமும் இந்த படத்துலையும் இருக்கு. சென்டிமெண்ட்டு, காமெடி, லவ், சண்டை, வீச்சருவா, சேசிங் அப்படின்ற எல்லா விஷயமும் இந்த படத்துலையும் இருக்கு. கதையின் நாயகன் விஷால் சண்டை கோழியில பார்த்தா மாதிரியே அதே வேகத்தோடையும் அதே துடிப்போடையும் சிலுத்துக்கிட்டு ஃபைட் போட்டு நம்மளை அசர வைக்கிறார். இந்த படத்துல ஆக்ஷன் காட்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிற ஸ்டண்ட் மாஸ்டர்களை பாராட்டணும். நடிப்புலையும் விஷால் சில காட்சிகளில் நல்லாவே நடிச்சிருக்கார். பிரியா பவானி சங்கர் மற்ற படத்தில் வர்ற கதாநாயகி மாதிரி இல்லாமல் இந்த படத்தில் ஒரு உணர்வுபூர்வமான கதாபாத்திரத்தில் வராங்க. அதை இவங்க சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த நீட்டை பற்றி இவங்க பேசும்போது ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் சமுத்திரகனி ஒரு குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. எம்எல்ஏவா வராரு. தொகுதி மக்களுக்கு ஒன்றுனாவோ தொகுதிக்கு ஒன்றுனாவோ அவர் போய் நிற்கிறாரோ இல்லையோ, ஆனால் விஷாலுக்கு ஒன்றுன்னா மொத ஆளாக வந்து நிற்கிறார் இந்த படத்தில்.
மற்றபடி அவர் கதாபாத்திரத்தை வழக்கம் போலவே சிறப்பாக பண்ணியிருக்கார். இந்த படத்துல வில்லனா முரளி சர்மா, அவரோட தம்பிங்களா ஹரிஸ் பெரடி, முத்துக்குமார், இவங்க 3 பேரும் வில்லத்தனத்தை நல்லா காட்டியிருக்காங்க. அவங்களுக்கு விசாலம் பதிலுக்கு காட்டு காட்டுன்னு காட்டியிருக்காரு படத்துல. இதை தவிர்த்து இந்த படத்துல காமெடிக்காக யோகி பாபு படம் முழுக்க வராரு. காமெடி அங்கங்க தான் வருது. இதை தவிர்த்து விஜயகுமார், துளசி, ஜெயபிரகாஷ், மொட்டை ராஜேந்திரன் இவங்கெல்லாம் வராங்க இந்த படத்துல. அதுக்கப்புறம் கடைசி காட்சியில வந்து கௌதம் வாசுதேவ மேனன் கலக்கிட்டு போகிறார். இந்த படத்துக்கு இசை தேவிஸ்ரீ பிரசாத். அவரோட பின்னணி இசை கொஞ்சம் சத்தமாக தான் இருக்கு. பாடல்களும் படம் போற வேகத்துல என் மனசுல நிக்கல. படத்தோட ஒளிப்பதிவாளர் சுகுமார். வழக்கமா டிராலிக்கு தான் சக்கரம் கட்டியிருப்பாங்க. ஆனா இந்த ஒளிப்பதிவாளரும் காலில் சக்கரம் வச்சிருப்பார் போல இருக்கு. பறந்து பறந்து ஷூட் பண்ணியிருக்காருப்பா, என்ன வேகம். இந்த படத்துல முக்கியமான ஒருத்தங்களை பத்தி சொல்லணும்னா சண்டை பயிற்சியாளர்கள் ஒருத்தர் 2 பேர்ல 4 பேர், Kanal Kannan, Peter Hein, Dhilip Subbarayan, Vicky, இவங்க 4 பேரோட உழைப்பும் படம் முழுக்க இருக்கு. Hats off. என்னதான் தமிழ்நாட்டு பார்டர்ல இந்த படத்தை எடுத்திருந்தாலும் நிறைய இடத்துல தெலுங்கு படம் பார்த்த மாதிரியே ஒரு உணர்வை தருது. அது மட்டும் இல்லாமல் திரைக்கதை அங்கங்கே போய் 2-3 கிளைமேக்ஸ் மாதிரி வந்து படத்தை ஒரு வழியாக முடிச்சிடுறாங்க. மொத்தத்தில் Rathnam அனல் பறக்குது. மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியின் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் வேறொரு படத்தோட விமர்சனத்தில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.